அதிலும் கூடுதல் சிறப்பாக இப்போது இந்த வருடம் நமக்கு கிடைக்கக்கூடிய அரிய பாக்கியம், பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறைதான் வரக்கூடிய தை மாசத்துக்கு இந்த சிறப்பு இருக்கும். என்ன? ரிஷபத்தில் இருந்து குரு ஒன்பதாம் பார்வையாக சூரியனை பார்க்க போகிறார். இது போன்ற காலகட்டங்களில் மனதார மகாலட்சுமியை வழிபட வேண்டும். மகாலட்சுமினா என்ன? பானையை குறிக்கிறோம். எதற்காக பானை தேவை? மனிதன் முதன் முதலிலே பொருளை எதிலே வைத்திருந்திருப்பான்? பானையில் வைத்திருந்திருப்பான், நீரை வைத்திருந்திருப்பான். அதே போல தை மாசத்திலே நீங்கள் ஏதேனும் மரத்திற்கு மஞ்சள் கலந்த நீரை சிறிது ஊற்றி, அம்மா மகாலட்சுமி எங்கள் வாழ்க்கையிலே ஒரு பொருளாதார வளத்தை தந்துவிடு, அம்மா மகாலட்சுமி விஷ்ணு பத்னி எங்கள் வாழ்க்கையில் வரத்தை வளத்தை தந்துவிடு என்று வேண்டி வணங்கத் துவங்கிவிட்டால் மிக பெரும் தனம் வந்து சேரத் துவங்கிவிடும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.